இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ChatGPT வந்து mobile மூலமாக எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து iPhone பயன்படுத்துனால ஆப் ஸ்டோர் போய்க்கிறேன். இங்கே போய் நான் ChatGPT, அதாவது ChatGPTன்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை டவுன்லோடு பண்ணிக்கோங்க. டவுன்லோட் ஆனவுடனே ஓப்பன் வரும், ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ கண்ட்ரியை கொடுத்து உங்களோட ஜிமெயில் அதில் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. கூகுள் அக்கௌண்ட் என்னோடய அக்கௌண்ட்டை வச்சு நான் லாகின் பண்ணிக்க போகிறேன். மேலே கொடுத்துருக்கு பாருங்க கெட் ப்ளஸ்ன்னு சொல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மு- கூடுதல் கூடுதலான நிறைய ஆப்ஷன்ஸ் வேணும்னா அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆனால் இப்போதைக்கு நான் ப பண்ண தேவையில்ல. ஃப்ரீயில் ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து நிறையா அதை வந்து பயன்படுத்த முடியும். இந்த லெஃப்ட் சைடில் இருக்க பாருங்க, இதை பண்ணியோம்னா நம்ம என்னென்ன சர்ச் பண்ணோமோ அது எல்லாமே இங்கே வந்து வந்து காமிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீழே பாருங்களேன், ChatGPTல இதான் மெயினு, ஆஸ்க் எனிதிங்னு கொடுத்துருக்கு பாருங்க. இங்கே போய் நீங்கள் என்ன கொஸ்டின் கேட்டாலும் அது உங்களுக்கு தெளிவான முறையில் உங்களுக்கு விளக்கமாக கொடுக்கும். உங்களுக்கு சிம்பிளாக இப்போ நான் கொடுக்குறேன் பாருங்க. I need professional C V. பாருங்க, I need professional சிவின்னு கொடுத்தோன்னே அதுக்கு கேட்குது பாருங்க. உங்களோட ஃபுல் நேமு, ஃபோன் நம்பரு, இதை அப்படியே காப்பி பண்ணி இந்த இடத்துல நம்ம வந்து டைப் பண்ணி நம்ம பண்ண முடியும். இதெல்லாம் அது பாருங்க, இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கனாவே உங்கள் ஃபோன்லேயே காப்பி பண்ண முடியும். பேஸ்ட்டு வருதுங்களா? ஸோ இப்போ இப்படி பேஸ்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல போய் இப்போ என்னோடய பேர் NALLATHAMBI, என்னோடய ஃபோன் நம்பரு, இமெயில் அட்ரஸ்ஸு, இப்படி இந்த மாதிரி நாங்கள் உங்களோட டீட்டெயிலாம் நீங்கள் ஃபில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபஷ்னல் சிவி அதுவாகவே ஏஐயே உங்களுக்கு மேக் பண்ணி கொடுக்கும். நம்ம அவங்க கேட்குற டீட்டெயிலை மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கணும். இது மட்டும் இல்லை, இது இப்போ நான் கிளியர் பண்ணுறேன்னா அந்த மேலே பென்சில் மாதிரி இருக்குல்ல, அது கொடுத்தீங்கன்னா கிளியர் ஆயிரும். அடுத்து நான் கேட்குறேன் பாருங்க, leave letter letter in Tamil. இதோ உங்கள் தேவைக்கு ஏற்ற விடுப்பு கடிதம் போட்டு விடுப்பு மனு மதிப்புக்குரிய மேலாளர் அவர்களுக்கு அஹ், அஹ், அந்த மாதிரி டேஸ் டேஸ் கம்பெனி பிரைவேட் லிமிடெட்னு கொடுத்து. ஸோ உங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு இந்த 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 இடங்கள்லாம் நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா அந்த உங்கள் பேர் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அதுவாகவே மாற்றி கொடுக்கும். இன்னும் உங்களுக்கு சி- உதாரணம் சொல்லணும்னா, நீ ஒரு மெசேஜே டைப் பண்ணுறீங்க, அது சென்டென்ஸாக இல்லை, கிராமராக இல்லை, அதுக்கு நீங்கள் இப்படி கூட பண்ணலாம்.
correction the sentence அப்படின்னு கொடுத்துட்டு கமா கொடுத்துட்டு ரிட்டர்ன் அடுத்து நீங்கள் என்னென்ன நீங்கள் மெசேஜ் டைப் பண்ணுமோ டைப் பண்ணிட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக அது அந்த அந்த கிராமரோட உங்களுக்கு கொடுக்கும். உதாரணத்துக்கு நான் அடிக்கிறேனே, I go to office tomorrow, சும்மா அடிச்சிருக்கேன். ஐ கோ ஆஃபீஸ் டுமாரோ. நான் பாருங்கள் கொடுக்குறேன், அதை கரெக்ஷன் பண்ணி கொடுக்கும் பாருங்கள். I will go to the office டுமாரோன்னு கொடுக்குங்களா? ஸோ சிம்பிளாக அப்போ நாளைக்கு நான் ஆஃபீஸ்க்கு போவேன் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்கு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்க் எனிதிங் பக்கத்தில் சின்னமாக மைக் மாதிரி இருக்கு பாருங்க, மைக்ரோஃபோனு. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானதுங்க. நம்ம ஒரு மெசேஜ் முதலாளிக்கு நம்ம வேலை பார்க்குற இடம் சம்மந்தமாகவே ஏதோ நம்ம சொல்ல நினைக்கிறோம், அப்போ உங்களுக்கு வந்து ட்ரபுளாக இருக்கும். அது ஈஸியாக டக்கு டக்குன்னு நீங்கள் வந்து என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ அதை அந்த மைக்ரோஃபோனை ஆன் பண்ணிட்டு பேசுனீங்கன்னா அப்படியே டைப் ஆகும். கடைசியாக அந்த இப்போ வா வாய்ஸ் முடியலை, இதை நான் வாட்ஸ்அப்பில் அனுக்கணும், அனு இந்த நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பணும், எனக்கு இதை கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக கரெக்ஷன் பண்ணியும் கொடுக்கும். நான் வந்து எப்படி விடுமுறை கேட்குறது, என்னோடய மேலாளர்கிட்ட நான் ஒரு மாதம் எனக்கு விடுமுறை வேணும் அவர் கேட்கணும் அப்படின்னு தமிழில் பேசினேன். இதை நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பணும்னு நினைக்கிறேன், எனக்கு மெசேஜாக நீங்கள் எனக்கு கொடுங்க, நான் எப்படி நான் கேட்கணும் அப்படின்னு அப்படின்னு கேட்டதுக்கு அதுவே டைப் பண்ணி எக்ஸாம்பிளோட, ஸோ அதுவே டைப் பண்ணி எக்ஸாம்பிளோட கொடுத்துருக்கு பாருங்க. Hi sir, I hope you are doing well. I would like to request leave one month, first August to thirty one August, visit my home town, personal reason அப்படின்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி காப்பி பண்ணி நம்ம ஈஸியாக அனுப்ப முடியும். அடுத்ததை பாருங்கள், அந்த மைக்ரோஃபோன் அந்த மைக்குக்கு பக்கத்தில் பாருங்கள், வாய்ஸ் சாட்டுன்னு இருக்கு பாருங்கள். அந்த வாய்ஸ் சாட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஏஐ டூல் மூலமாக நிறையா வாய்ஸ்கள்லாம் இருக்குது. அது மூலமாக நம்ம என்ன கேட்குறோமோ தெளிவாக அவங்க தமிழில் பேசணும் தமிழ் மொழியில் சொல்லுவாங்க, என்ன மொழியாக இருந்தாலும் அந்த மொழியில் பேசுவாங்க. இப்போ நான் இதுவுமே பார்த்தீங்கன்னா நான் ரெக்கார்டிங் வந்து நான் பேசுகிறதும் அந்த ஏஐ வாய்ஸும் உங்களுக்கு ரெக்கார்டிங்கில் ரெக்கார்ட் ஆகாது. ஆனால் நான் இப்போ நான் கேட்குறது நீங்கள் விசிபிளாக நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்க முடியும். நான் கே இப்போ நீங்கள் என்ன மாதிரி தகவல்லாம் கொடுப்பீங்க அப்படின்னு நான் வந்து இப்போ இதுலேருந்து கேள்வியை நான் வந்து கேட்க போகிறேன்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி ப்ளஸ் ஐக்கான்லாம் இந்த ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நிறையா அதில் பிக்சர்ஸ் எல்லாம் நம்ம ஏதாவது இப்போ நான் என் வேலை சம்மந்தமெல்லாம் நிறையாலாம் நான்லாம் தம்ப்நெயில்லாம் என்னோடய யூடியூப் வேலை சம்மந்தமாக நிறையா தம்ப்நெயில்லாம் இதிலே நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா லைப்ரரி போனீங்கன்னா தெரியும் பாருங்கள். நான் இதெல்லாம் நான் நிறையா இந்த ChatGPT தான் அந்த மாதிரி க்ரியேட் பண்ணி ஈஸியாக செகண்டில் எனக்கு முடியும் பாருங்கள். என்னோடய யூடியூப் சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தம்ப்நெயில்லாம் நான் ChatGPT தான் பண்ணேன். ஸோ இந்த மாதிரியே உங்களோட பிக்சரை நீங்கள் வந்து பண்ண முடியும். இதில் கீழே இருக்க பாருங்க க்ரியேட் இமேஜ்னு உங்களோட டாப்பிக்கை நீங்கள் இங்கே டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு என்ன மாதிரி வேணும், நான் இந்த மாதிரி டாப்பிக்கில் எனக்கு வேணும் இப்படி இப்படின்னு சொல்லி பண்ணோம்னா அதுக்கு தகுந்த மாதிரியா உங்களுக்கு பிக்சர்லாம் க்ரியேட் பண்ணும். ஸ்டடி சம்மந்தமாக எதுவும் சர்ச் பண்ணுறேன்னா நீங்கள் இங்கே ச சர்ச் பண்ண முடியும். ஸ்டடி சம்மந்தமாக அது தெளிவாக அதுக்கு உண்டானது கொடுக்கும். டீப் சர்ச்சு நிறையா இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரியே கொடுக்கலாம். பிக்சர் நீங்கள் வேறு வேறு மாதிரி அனிமேஷன் பிக்சர் நிறையா நீங்கள் பண்ண முடியும். உதாரணத்துக்கு இந்த நான் கூட ஏற்கனவே இந்த பாருங்க பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஜுராசிக் பார்க்குன்னு. இதுவுமே ChatGPT பண்ணதான். இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்காண்டி நான் உங்களுக்கு நான் என்னோடய இந்த இந்த வீடியோ சம்மந்தமான நான் தம்ப்நெயிலே நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நான் I nee I need thumbnail for YouTube videos டைட்டில்னு போட்டிருக்கேன். லேண்ட்ஸ்கேப் டைப் இமேஜ். இப்போ தம்ப்நெயில் வந்து ப்ரிப்பேர் ப பண்ணிக்கிறதுக்கு ப்ரோசஸிங் ஆகிருக்கு, கொஞ்சம் டைம் எடுக்கும். இதை பாருங்கள், நீங்கள் பார்க்குறீங்களே, how to use ChatGPT in மொபைல்னு சொல்லி அழகாக க்ரியேட் ஆகிடுச்சு வருங்க. தம்ப்நெயிலு ஒரு ஒரு செகண்டில் ஆயிடுச்சு வருங்க. இந்த மாதிரியாக நமக்கு தேவையானதை நம்ம ChatGPTலையும் நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் ஆல்னு நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பொழுது நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.